காசியில் இறந்தால் நிச்சயம் முக்தி மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதனால பாத்தீங்கன்னாக்கா காசியில் இறந்தவர்களின் உடலை பக்கத்துல எரிச்சிட்டு அந்த சாம்பலை கங்கை நதியில கரைக்கிறாங்க. சிலர் பாத்தீங்கன்னாக்கா அந்த இறந்த உடலையே கங்கை நதியில எடுத்து போட்டுடுறாங்க. இதெல்லாம் உண்மைதானா? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்பிக்கையின் பலம் என்ன? நிச்சயமாக காசியில் இறந்தால் முக்தி மோட்சம் கிடைக்குமா? இது குறித்த எக்ஸ்க்ளூசிவ் வீடியோவை ஒரு சுவாமிஜி நம்ம Aanmiga Ula டீமுக்காகவே பகிர்ந்திருக்காரு. வாங்க பார்க்கலாம்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கங்கை நதிக்கரையில தகனம் பண்ணுவதற்கான காரணம் என்ன?
சத்ய ஹரிச்சந்திர மகாராஜா ஒரே ஒரு பொய் சொல்லியிருந்தா 3 லோகத்தையும் ஆளக்கூடிய அளவுக்கு ஆற்றலை தரதா சொன்னார் விஸ்வாமித்திரர். ஆனா வந்து ஒரு பொய் கூட எல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு கடைசியில தன் மனைவி மக்கள் வீடு வாசல் எல்லாத்தையும் திறந்து வந்து இதே சம்சானத்துல வந்து வெட்டியான வேலை செஞ்சார், எரிக்கிற வேலை. தன் பிள்ளையை எரிக்க வர்றது தான் பிள்ளைதான் தெரியாம காசு கொடுத்தாதான் எரிக்கணும்ட்டு தன் மனைவி போட்டிருக்க தாலியை பத்தி கேட்கிறாரு. என் தாலியை பத்தி தெரியணும்னா என்னுடைய கணவனை தவிர வேறு யாருக்குமே தெரியாதுன்ற வரம் வாங்கியிருப்பாங்க. அப்ப நீங்க யாருங்க அப்படின்னு கேள்வி கேட்பாப்புல. அதுக்கப்புறம் தான் தன் உண்மையை வந்து தன் கதறியாகக்கூடிய நிலையில் வரும்போது இறைவன் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஒரு பொய் சொல்லாம வாழ்ந்த மகான் இன்று தன்னுடைய சந்தோஷத்துக்காக 100 பொய்யை சொல்கிறான் காலையிலிருந்து தூங்கும் வரைக்கும். இதுதான் கலியுகம். இந்த கலி முத்த நிலையில வரும்போது சம்காரம் நடக்கும். அந்த சம்காரத்துக்கு உண்டான வழியை தான் நாம வினையை விதைச்சுக்கிறோம். அதனால தான் நாங்கள் வந்து தர்மத்தை வழியில் நடங்கோ, பொய் சொல்லாதீங்க, மற்றவருக்கு நல்லது செய்யுங்க அப்படி என்பது.
சுடுகாடு இடுகாடு இதற்கான விளக்கம்.
சுடுகாடு அப்படி என்றால் இறைவன் ஜோதியாக அக்னியாக இருந்து பிணங்களை இந்த மனித பூத உடலை பஸ்மமாக்கி அவனுக்கு வழிகாட்டுதலாக இறைவன் அமர்ந்த இடம் பைரவ ரூபம் அப்படின்னு. இந்த பைரவ ரூபமா இருப்பதனால்தான் இறைவன் வந்து ஜோதியா நின்று சுடுகாடு என்பது சுட்டெரித்து அவனுடைய கர்மங்களை குறைக்கிறார். அதனால சுடுகாடு. இடுகாடு காளி வாசம் செய்யும் ஸ்தலம். பிணத்தை தோண்டி உள்ளே அடக்கம் செய்வதை இடுகாடு என்று சொல்வார்கள். காளிக்கும் சிவனுக்கும் சிறு மாறுபாடு உண்டு தவிர மற்றபடி மோட்சம் தருவதில் இருவருமே வழிகாட்டுதல் ஒன்றுதான். ஆதியும் அந்தமானவர்கள். இவர்கள் இன்றி இந்த உலகம் எதுவுமே கிடையாது. ஏனெனில் வருபவர் எல்லோரும் இந்த பூமியில் தங்கிவிட்டால் அடுத்து வரும் ஜீவராசிகளுக்கெல்லாம் இடமில்லாமல் போயிடும். நாம் ஏன் இது மாமிசங்களை சாப்பிடுகிறோம் அப்படி என்றால் பிரம்மதேவன் சாபம்.
பிரம்மதேவன் படைப்பில் எண்ணற்ற ஜீவராசிகள் இருந்து கொண்டே அதிகமாகிக் கொண்டே வந்தது. தங்கும் வசதி இல்லை, இடம் இல்லாத அளவுக்கு போனதுக்கு அப்புறம் பிரம்மன் கொடுத்த சாபம், ஒன்றை ஜீவன் அடித்து ஒன்று ஜீவன் சாகட்டும் அப்படி என்று சாபம் கொடுத்ததனால் இன்று வரை ஒரு ஜீவன் என்று ஒரு ஜீவன் அழித்து சாப்பிடுகிறது. மனிதனுக்கு மட்டுமே அறிவு சிந்தனையான ஆற்றலை கொடுத்து வேதங்கள் கொடுத்து பாவ செயல் செய்யாதே தர்ம வழியில நடக்க வேண்டும் என்று இறைவனையே வந்து சிவனாகவும் விஷ்ணுவாகவும் வந்து நமக்கு வழிகாட்டு மனிதர்கள் போல வாழ்ந்து சென்றார்கள். ஆகையினால் நாம் தர்மத்தை பின்பற்றி சென்றால் மோட்சத்தை அடைவோம். அதாவது தர்மம் என்றால் மற்றவருக்கு உதவி செய்தல், கருணை, இரக்கம், தானம், தர்மம் அப்படி என்பது. இதைத்தான் சனாதனம் அப்படி என்பார்கள். சனாதனத்தை தவறாக திருச்சி சொல்பவர்கள் வேறது. சனாதனம் என்றால் மற்றவருக்கும் உதவி செய்வதே சனாதனம் என்பதை பொருள். மற்றவருக்கு உதவி செய்வதுன்னு சொல்லி ஏமாற்றி தனக்கு வைக்கிறவன் அவன் வந்தான் அயோக்கியன், கேடுகட்ட அயோக்கியன். சனாதனம் என்பது கருணை, மற்றவருக்கு நலனை பற்றியே சிந்திச்சு கொண்டிருப்பவன் அவன் தான் சனாதன. அவன் அப்படிப்பட்ட சனாதனமானதான் ஆதிசங்கரர், வேதவியாசர், வள்ளலார், பட்டினத்தார், இவர்களெல்லாம் மேன்மையான சனாதனர்கள். சனாதனி என்றால் தாய் என்பது தர்மத்தோடு செய்பவர்கள். சத்தியம் என்பது சிவம், தர்மம் என்பது தாய். இது இரண்டும் சேர்ந்தது தான் இந்த உலகம். நமக்கு உணர்த்துவதற்காக இறைவன் செஞ்ச லீலைகள் இறைவைகள் 12 ஜோதிலிங்கங்கள்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம நினச்சிக்கிறோம் புண்ணிய நதி கங்கை. என்னங்க அந்த புண்ணிய நதி கங்கையில் இருக்கு? நம்ம அந்த கங்கைக்கு போனால் என்ன கிடைக்கும்? நம்ம இங்கே போனால் காவேரியில் இல்லாத கங்கையில் இருக்குன்னா அந்த விஷயம் கிடையாது. கங்கை வந்து அதாவது கங்கை, யமுனை, சரஸ்வதி மூன்று நதிகளும் அந்த இடத்துல காசியில் ஒன்றா சேர்றாங்க. அந்த நதிகள், அந்த நதி எப்படிங்க ஒன்றா சேருது அப்படின்னா இதற்கு உதாரணமாக நான் சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொருடைய பெண்களுடைய அலங்கார பின்னாடி கூடிய பண்ணக்கூடிய முடி சிகை அலங்காரத்தை என்ன பண்ணுவீங்கன்னா மூணா பிரிப்பீங்க. ஆனா பின்னும் பொழுது இரண்டா தான் தெரியும், நிச்சயமா மூணு தெரியாது. அது போன்றுதான் கங்கை யமுனை ரெண்டு நதியும் ஒன்னா சேருது. சரஸ்வதி பூமிக்கடியிலேருந்து அதாவது உற்பத்தி ஆகுது. இதுதான் உண்மையான ஐதீகம். அப்ப உங்க வாழ்க்கையில கங்கை யமுனை சரஸ்வதி மூன்றும் சேரக்கூடிய இடம் அலகாபாத்து. அந்த அலகாபாத்திலிருந்து தான் எங்க வருது அப்படின்னா காசிக்கு வருது இந்த நதி. இந்த நதி வந்து எப்படின்னா ராமரோட வில் அமைப்பு போல அந்த இடத்துல அந்த கங்கை வந்து அற்புதமா வளைவா இருக்கும். அந்த இடத்துல நம்ம 64 படித்துறைகள் இருக்கு. அப்ப 64 ராஜாக்கள் அந்த இடத்துல 64 படித்துறைகளை கட்டி அற்புதமான ஒவ்வொரு ராஜாக்கள், தமிழ்நாடுனா ஒண்ணு, ஆந்திரானா ஒண்ணு, கர்நாடகா ஒண்ணுன்னு இந்த மாதிரி விஷய ராஜாக்கள் எல்லாம் அமர்ந்த இடம் தான் அந்த 64 படித்துறை. அந்த படித்துறையில ஏன் அங்க போனாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மன்னர்கள், அதாவது சோழ மன்னர்கள், பாண்டிய மன்னர்கள், இந்த மாதிரி மன்னர்கள் முன்னாடி போனது காலம் நம்மளுடைய உடல் வந்து வாடை அடிக்கக்கூடாது, நம்மளுடைய பிணங்கள் நாரக்கூடாதுங்கிற விஷயத்துக்கு தான் அங்க போய் அந்த இடத்துல கட்டினாங்க. அந்த புண்ணிய ஸ்தலத்துல என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா மல்லிகைப்பூ மணக்காது, அதாவது மல்லிகைப்பூ, மதுரை மல்லி அங்க மணக்காது. உண்மையான விஷயம். கருடர் வந்து வட்டம் போட மாட்டாரு, காக்கா வந்து கரையாது, அதாவது நாய் வந்து குலைக்காது, மாடு பெரிய பெரிய மாடு ஒரு சந்துக்குள்ள முழுமையா நிற்கும், மாடு தலையாட்டி முட்டாது. இது வந்து இதை விட சிறப்பான விஷயம் என்னன்னா, நம்ம எரிக்கக்கூடிய பிணங்கள் வாடை அடிக்காது, நாராது. இதுதான் உண்மை. அதனாலதான் அந்த காசிக்கு போனா முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த காசியில போய் நம்ம உடலை வந்து அதாவது தகனம் பண்ணி எரிக்கணும், இறக்கணுங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள்லாம் அங்க போனாங்க. இதுதான் உண்மை, இது சத்தியம். ஏன் பூமியில இவ்வளோ பெரிய இடத்துல இந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி அதிசயம் நடக்குது? இதுதான் உண்மை. அப்ப இந்த கங்கை எப்படி இருக்கு அப்படின்னா, ராமரோட வில்லமைப்பு போல இருக்கும். அந்த இடத்துல நீங்க போய் பார்த்தாதான் தெரியும். அயோத்தியா, அலகாபாத், காசி, கயா இதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு கனெக்டான விஷயம். நிச்சயமா போங்க. 64 படியை பாருங்க. நம்ம முன்னோர்கள்ல நகரத்தார் பாருங்க, அந்த காலத்திலேயே 5 கால பூஜையை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. பெரிய விஷயம். காசிக்கு போறதுக்கு முன்னாடி முதல் விஷயமா நீங்க நிச்சயமா யாரை பார்க்கணும்னா காசி விசாலாட்சி அம்மனை பார்க்கணும். அதற்கப்புறம் காசி சிவனை பார்க்கணும். இதற்கப்புறம் யாரை பார்க்கணும் அப்படின்னு நிச்சயமா கேட்டீங்கன்னா அங்க உள்ள எல்லாருக்குமே தெரியாது. நீங்க நான் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது நம்ம என்ன பண்றோம், யாரை வழிபடுறோம்னா வாராகி அம்மனை வழிபடணும். அங்க பாதாளத்துல இருக்கக்கூடிய வாராகியை நிச்சயமா வழிபடணும். அது ஒரு பெரிய விஷயம். உலகத்துல 4 வாராகி 5 வாராகி தான் இருக்காங்க. ஒன்னு ஃபர்ஸ்ட் நேபாளம், ரெண்டாவது பார்த்தா காசியில பாதாளத்துல இருக்காங்க, மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் அதாவது பெரிய கோயிலில் இருக்காங்க, நாலாவது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் பல்லூர் வாராகி, அடுத்தது உத்தரகோச மங்கையில் அஞ்சாவது வாராகி இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்ப ரெண்டாவது வாராகி எங்க இருக்காங்கன்னா காசியில பாதாளத்துல இருக்காங்க. அது காத்தால 4 மணிக்கு திறக்கும், 8 மணிக்கெல்லாம் அந்த கோவில் சாத்திடுவாங்க. நிச்சயமா அந்த பாதாளத்துல பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கால பைரவரை பார்க்கணும். கால பைரவரை பார்த்துட்டு அந்த ஊர் கிராம மாதா சோழி மாதாவை பார்த்துட்டு வரதான் சிறப்பான விஷயம். சோழி மாதாவை பார்த்துட்டு அங்க சோழி வாங்கிட்டு வரணும். சோழிங்கிறது கடல் சம்பந்தப்பட்ட விஷயம். எங்க போனாலும் அந்த ஊர்ல உள்ள கிராம தெய்வத்தை வழிபடுறதா ரொம்ப சிறப்பான விஷயம். இங்க போயிட்டு வரும்போது பெரிய விஷயம். இந்த காசிக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணா ராமேஸ்வரம் போகணும், அப்புறம் மதுரை மீனாட்சியை பார்க்கணும், காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை பார்க்கணும், காசி விசாலாட்சியை பார்க்கணும். இது பெரிய விஷயம். இதுவும் ஒன்னோட ஒன்று இன்டர் கட்டலின்ட்டு. அதாவது ஏன்னு நான் சொன்னா சக்தி படத்துல அற்புதமான விஷயத்தை வாழ்க்கையில நம்ம நல்லா இருக்கணும், ஜெயிக்கணும்னா நிச்சயமா காசி போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. காசி போயிட்டு தான் ஒரு மிகப்பெரிய மாற்றம், வெற்றி. நன்றி, வணக்கம்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா.
சுவாமிஜி, சிவபெருமான் பற்றியும் சிவர் மகிமை பற்றி சொல்லுவாங்க.
நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. காசி கஷேத்திரம் நிறைய பேர் காசி காசி காசின்றீங்க இல்லையா? இறைவன் ஆதிய மந்தமாய் தோன்றிய திருவண்ணாமலையில இருந்து அவன் திருப்பாதம் வைத்து வைத்து வந்த ஸ்தலங்கள் உருவானது. அதன் பின்பு காசியில் அவனுக்கு ஒரு அநேக ஒரு விஷயம் ஈர்ப்பானதால் 2-3 நிமிடங்கள் நின்று சென்ற இடம் வந்து காசியானது. ஏனெனில் இது காசியில் இறைவன் வந்து ஜோதியாக நின்று இடமானது. அந்த ஜோதியானது அம்பாளுடைய சாபம் பல லீலைகளால இன்று வரை மணிகர்ணிகாவில் ஜோதி என்றுமே இருந்து கொண்டிருக்கும். இந்த உலகிலேயே எப்பொழுதுமே அக்னி வாசனை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய இடம், அக்னி வெளிப்படையாக தெரியக்கூடிய இடம் வந்து மணிகர்ணிகா. அக்னி உற்பத்தியாகி எல்லா இடத்துக்கும் பிரியக்கூடிய இடம் வந்து நம்முடைய திருவண்ணாமலை. ஏனெனில் சிவன் ஜோதியாக போகும்பொழுது ஆதிய மந்தமாக சென்ற பொழுது பாதத்தையும் கண்டறிய முடியாமல் சடையும் கண்டறிய முடியாமல் சென்ற ஸ்தானத்தால் ஜோதி உற்பத்தியாகி அக்னியானது உலகம் முழுவதும் பிரியும் இடம் நம்முடைய திருவண்ணாமலை. சிவன் வந்து நர்த்தனமாடி தாண்டவமானது சிதம்பரம். அங்கிருந்து ஒரு ஸ்தம்பமாக மேலே போய் சென்றடையும். அது ஆருத்ர நட்சத்திரம் அன்னைக்கு அதனுடைய வெளிப்பாடு தெரியும். சிவனுடைய லீலைகள் சொல்ல வேண்டும் என்றால் ஸ்கந்த மகா புராணம் மெயின், எல்லோரும் கண்டறியுங்கள், படியுங்கள். ஸ்கந்த மகா புராணத்துக்கு படித்தவர்கள் 4 வேதத்தினுடைய புண்ணியத்தை பிராப்தம் பெறுவார்கள். நம்ம தான் பிரிட்டிஷ்காரர் வந்ததுக்கு அப்புறம் நம்முடைய கலாச்சாரத்தை விட்டு வெளியேற்றி விட்டார்கள். ஸ்கந்த மகா புராணம் செய்பவர்கள் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம், இந்த 4 வேதத்தினுடைய புண்ணியத்தை ஸ்கந்த மகா புராணத்தில் பெற்றுவிடலாம் என்று நம்முடைய வேதவியாசர் சொல்லியிருக்கிறார். வேதவியாசர் தவம் செய்தது நம்முடைய சென்னையான வியாசார் பாடி, வேத வியாசர் பாடி பூமியிலிருந்து சிவலிங்கத்தை வெளியே கொண்டு வந்ததனால் அந்த ஸ்தலமானது வியாசார் பாடி, காலப்போக்கில் வியாசர் படியாகி மாற்றிவிட்டார். வேதவியாசர் தவம் செஞ்ச இடம், மகாபாரதத்தை எழுதிய இடம், யோகிகள் தவம் செஞ்ச இடம் சென்னையானது. ராமாயணத்தை இயற்றிய வால்மீகியும் முக்தி அடைஞ்ச ஸ்தலம் நம் சென்னை. கிட்டத்தட்ட 27 பாடல் பெற்ற ஸ்தலமானது. பாடல் பெற்ற ஸ்தலம் மக்களுக்கு யாரும் அறிவதில்லை. இதே சிவநிலை எங்கெங்கெல்லாம் சிவநிலை நடந்த இடமோ அதுதான் வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாக நால்வர்கள் போய் பதிகங்கள் பாடியிருப்பார்கள். ஆகையினால் சென்னையில் உள்ள பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அனைவரும் தரிசனம் செய்ய வேண்டும் என்று அடியேன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். திருவொற்றியூர் என்பதை கடலில் மூழ்கி இருந்ததை ஒற்றி ஒற்றி எடுத்ததனால் அது பேர் ஒற்றியூர். காலப்போக்கில் அது திரு ஒற்றியூர் அப்படின்ற பெயராக பெயர் மழுவி நிற்கிறது. சிவனை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆயுளில் பல ஆயுள் எடுத்தாலும் ஜென்மங்கள் சொல்ல போல. ஏனெனில் அப்பர் பெருமான் சொல்கிறார், ஏறு கங்கை மணல் எனினும் இந்திரன் பிறந்து ஒளிந்தான். எப்படி யுகத்துக்கு கணக்கு சொல்றாரு? எத்தனை யுகம்? இவங்க வந்து சதுரயுகத்தை மட்டுமே கணக்கில் சொல்கிறார். அப்படி அல்ல, அப்பர் பெருமான் தெளிவாக சொல்கிறார், ஏறு கங்கை மணல் எனினும் இந்திரன் பிறந்து ஒளிந்தார். கங்காயில மண்ணை என்ன முடியுமா? முடியாது. எண்ணில் அடங்காத கங்கை, கங்கைக்கு கணக்கே கிடையாது. கங்கை வந்து சென்று விட்டார். 100 கோடி பிரம்மர்கள் பிறந்து மறைந்தனர். பிரம்மாவே 100 கோடி யுகத்துக்கு கணக்கு பண்ணி பார்த்துங்க. அப்போ பிறப்பிலே குறைவானவர் 6 கோடி நாரணன். இந்த நாராயணன் மகாவிஷ்ணுவானது நாரணனாக தோன்றி தவத்தில் சிவனை லோகத்தில் முதன்மையான பக்தர் யாருமே கிடையாது. மகா மகா பக்தியான ஒருவர் மகாவிஷ்ணு மட்டுமே சிவபக்தர். அதை முதல்ல எல்லாரும் அறிந்து கொள்ளுங்கள். 100 கோடி பிரம்மாவும் 6 கோடி, அதாவது 1000 லட்சம் அப்படி என்று பிரம்மன்கள் வந்து சென்ற போது ஒரு விஷ்ணுவுடைய ஆயுள் கணக்கு மாறும். அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுக்களை சிறந்த மகா சிவ பக்தர்களாகத்தான் வருகிறார்கள், செல்கிறார்கள். அது அப்படிப்பட்ட பாக்கியம் சிவனை பற்றி தெரிந்து கொள்ளல அப்படி வருது. ஏனெனில் இறப்பும் பிறப்பும் அறியாவர், ஆதியமானவர் அந்தமுமானவர் அப்படின்னு நான் மட்டுமல்ல எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்கிறார்கள். ஆதிசங்கர பகவத் பாதத்தில் அநேக ஆற்றலையும் சொல்லியிருக்கிறார்கள். எல்லோரும் முயன்றவர்களுக்கு நம்முடைய கலாச்சாரத்தில் மீண்டு வர வேண்டும். பிள்ளைகளுக்கு வருங்காலத்திலிருந்து நம்ம சந்ததிகள் சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். நீங்க கல்வியை கற்றுக் கொடுங்க, மற்றதையெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஆனா நம்முடைய வேதங்களோடு சேர்த்து சுற்றி வளங்க. இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்க நம்மளுடைய வேதங்களை வந்து அநேக விஷயமா கத்துக்கிறது நம்ம இங்க வந்து முயற்சி பண்ணி தெரிவிப்போம். அவங்களுக்கு நமக்கு ரிலேஷன் பத்தி தெரியல, முயற்சி செய்யலாம். அவங்ககிட்ட இருக்க முயற்சி நம்ம பாரத தேசத்துல பிறந்து வளர நம்ம பாரத மண்ணுக்கால அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆகையினால் எல்லோருமே நம்முடைய வேதங்கள் கற்றுக் கொடுங்க. ஜாதி மத பேதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லோரும் வேதம் கத்துக்கணும்னு தான் என்னோட குறிக்கோள்.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மையில்லை. அந்த அம்மையில்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக சக்தியெல்லாம் திரண்டு சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே இறைவா சித்தம் எல்லாம் எனக்கு சிவமயமே சிவமயமே சிவமயமே.